ஆறுமுகம் அப்படின்ற ஒரு விவசாயி தன்னுடைய ஊர்ல இருந்து தினம் சரக்கு மூட்டையை ஏத்திக்கிட்டு பக்கத்து ஊர் சந்தையில போயிட்டு வித்துட்டு வருவாரு. அதுதான் அவருடைய தொழில். இதுக்காக அவர் ஒரு மாட்டு வண்டி ஒன்னையும் வச்சிருக்காரு. ஒரு நாள் அவர் மாடு வந்து கேக்குது, எஜமா நான் ரெண்டு வருஷமா உங்ககிட்ட வேலை பார்க்கறேன். ஆனா நான் செய்யற வேலைக்கு நீங்க எனக்கு கொடுக்குற சாப்பாடு வந்து ரொம்ப கம்மியா கொடுக்குறீங்க. அதாவது புல்லை வந்து ரொம்ப கம்மியா போடுறீங்க. தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் அதிகமான புல்லை கொடுங்க அப்படின்னு வந்து அந்த மாடு வந்து அந்த எஜமான் கிட்ட கேக்குது. உடனே அந்த வியாபாரி, ஏ மாடே, நீ ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற, அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா பக்கத்து வீட்டுக்கார மாடு வந்து இருபத்தஞ்சு மூட்டையை வந்து தன்னுடைய வண்டியிலேயே சுமந்துக்கிட்டு போகுது. ஆனா நீ வந்து தினமும் இருபது மூட்டையை தான் வந்து சுமக்கிற. அதனால நீ அதிகமா வந்து எப்போ சுமந்துக்கிட்டு போறியோ அப்ப வந்து நான் உனக்கு அதிகமாக தீனி போறதை பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி சொல்லிடுறாரு. பக்கத்து வீட்டுக்கார மாடு வந்து இழுத்துட்டு போறது பஞ்சு மூட்டை மட்டும்தான். அதை வந்து தெரிஞ்சுக்காம இந்த ஆளு பாட்டுக்கும் எனக்கு இருபத்தைந்து மூட்டையை நீ சுமந்து போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாட்டுக்கிட்ட வந்து சொல்றான். இதை கேட்டதும் அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா, இப்படியே வந்து ஒரு வருஷம் போயிடுது. இந்த மாடு வந்து ஒத்துக்கிடுச்சு, நான் வந்து இருபத்தஞ்சு மூட்டையை வந்து இழுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வருஷம் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அங்க போயிட்டு கேட்க ஆரம்பிக்குது, இப்ப என்ன சொல்றீங்க, நான் இப்ப வந்து ஈக்குவலா இருபத்தஞ்சு மூட்டையை நானும் இழுத்துட்டு போறேன், இப்பயாவது வந்து எனக்கு புல்லு அதிகமா வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடு வந்து கேக்குது. அந்த மாடு வந்து அந்த வியாபாரி கிட்ட ரெண்டாவது முறையா கேக்குது. உடனே மாட்டுக்கிட்ட இவர் இன்னொரு காரணமும் சொல்றாரு. இந்த மாதிரி நீ அதிகமா வந்து பாரம் ஏத்திக்கிட்டு போனதுனால வண்டி வந்து பாழாகி போச்சு. இப்ப வந்து நான் வண்டியை வந்து சரி செய்யணும், அதை சரி பண்றதுக்கு வந்து எனக்கு நிறைய செலவாகும். அதனால நீ வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து பொறுத்துக்கோ, நான் வந்து கண்டிப்பா உனக்கு பில்லு அதிகமா போடுறேன் அப்படின்னு சொல்லவும் மாடு வேற வழி இல்லாம ஒத்துக்குது. புது வண்டி வந்து திரும்பவும் வந்துருச்சு. அந்த பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி வந்து திரும்ப வந்துருச்சு. ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் வந்து மாடு மறுபடியும் மூணாவது டைமா அந்த வியாபாரி கிட்ட வழக்கமா வைக்கிற கோரிக்கையை மறுபடியும் வைக்குது. எனக்கு வந்து பில்லு அதிகமா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. மூணாவது தடவையா வந்து கேட்கும்போது வியாபாரி என்ன சொல்றாப்லனா, மாடு இப்பெல்லாம் வந்து உன்னோட வேகம் வந்து குறைஞ்சு போச்சு, நீ முன்ன மாதிரி வேகமா போறதே கிடையாது. பக்கத்து ஊருக்கு வந்து நீ போறதுக்கு இப்போ நேரம் அதிகமா எடுக்கிற, நீ அதிகமா வந்து நேரத்தை எடுக்கிறதுனால எனக்கு அங்க வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் வந்து குறைஞ்சு போயிடுது. ஸோ நான் வியாபாரம் அதிகமா செய்யணும் அப்படின்னா நீ வந்து தினம் வேகமா போகணும். வேகமா சந்தைக்கு போனாதான் நான் வந்து எல்லாத்தையும் டக்குன்னு விற்க முடியும். வியாபாரம் செய்யற நேரமும் எனக்கு அதிகமாகும். அப்போ வந்து நான் உனக்கு பில்லை வந்து அதிகமா போறதை பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதோடையும் இப்படி சொல்லிடுறாரு. அப்படி சொல்லவும் மாட்டுக்கு வந்து செமையா கோவம் வந்துடுது. என்னடா இது, எப்ப போய் கேட்டாலும் இதே மாதிரி ஏதாவது ஒரு சாக்க சொல்லிட்டே இருக்காரு, என்னதான் பண்றது? சரி, என்னதான் இருந்தாலும் முதலாளி சொல்றாப்புல, ஒரு தடவையாவது வந்து நாம கண்டிப்பா வந்து அவர் சொன்ன மாதிரி செஞ்சு கொடுப்போம், அதுக்கப்புறம் வந்து நமக்கு பில்லு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா அடுத்த நாள் தன்னுடைய மொத்த சக்தியையும் ஒன்னா திரட்டி ஓட ஆரம்பிக்குது. அப்படியே அந்த பழைய ஸ்பீடை வந்து பிக்கப் பண்ணி ஓட ஆரம்பிக்குது. இப்படியே வந்து ஓட ஆரம்பிச்சதும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த மாடு வந்து திடுதிப்புன்னு ஒரு மாசத்துலயே வந்து நோய்வாய்ப்பட்டு படுக்கையில படுத்துடுது. சுத்தமா எந்திரிக்கவே முடியல. அவ்வளோ ஸ்பீடா ஓடுனா அந்த மாடு என்ன பண்ணும்? படுத்துக்குச்சு. வழக்கம் போல அந்த மாட்டால சாப்பிடக்கூட முடியல. பாவம் அந்த மாடு சாப்பிட முடியாம உயிர் போற கண்டிஷன்ல இருக்குது. அப்ப வந்து பாக்குறாரு முதலாளி, இந்த மாடு எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு வியாபாரி வந்து இழுத்துட்டு வராரு. அவர் வந்து மாட்டு வியாபாரி போல. அவர் வந்து மாட்டுக்கிட்ட சொல்றாரு, ஏ மாடே, உன்னை வந்து ஒருத்தர் நல்ல விலைக்கு வந்து கேட்கிறாரு, அவர்கிட்ட வந்து நான் உன்னை விற்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும் பொழுது உடனே அந்த மாடு சொல்லுது, எஜமா நான் இப்ப இருக்கிற நிலைமையில என்னால எந்த வேலையுமே செய்ய முடியாதே, என்னையே அவங்க விலைக்கு வந்து கேட்கறாங்க, நீங்க ஏன் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடு வந்து எஜமானை பார்த்து கேட்குது. அதுக்கு அந்த வியாபாரி என்ன சொல்றான்னா, அவங்க வந்து உன்னைய வந்து வேலை செய்யறதுக்காக வந்து வாங்கிட்டு போகல, உன்னைய கொன்னு உன்னுடைய தோலை எடுத்து உன்னை உரிச்சி கறி போட்டு திங்க போறாங்க, அதுக்கு தான் உன்னை விலைக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதும் மாட்டுக்கு வந்து கண்ணுல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிடுது. அப்படியே பயங்கரமா தார தாரையா ஊத்துது. என்ன எஜமா நீங்க செய்யறது அநியாயம் எஜமா, உங்க பேச்சை நம்பி நான் மாடா உழைச்சி இன்னைக்கு நோய்வாய்ப்பட்டு கிடக்கேன், இல்லாட்டினாலும் நான் கொஞ்ச காலம் வந்து ஆரோக்கியமா வாழ்ந்திருப்பேன். நீங்க சொன்னதை கேட்டு நான் ஃபர்ஸ்ட் அதிக மூட்டையை இழுத்துட்டு போனேன், அதுவும் வெயிட் அதிகமா இருக்கிற மூட்டையை, ரெண்டாவது வெயிட் அதிகமா இருக்கிற வண்டியை என் மேல போட்டு அதுக்கு மேல வெயிட் அதிகமா இருக்கிற மூட்டையை ஏத்திக்கிட்டு போக சொன்னீங்க, மூணாவது ஸ்பீடு வந்து பத்தலைன்னு சொல்லிட்டு என்னை வேகமா ஏக்க சொன்னீங்க. நீங்க இப்படி சொன்ன இழுப்புக்கெல்லாம் நானும் வந்தேன். நான் இன்னைக்கு நீங்க கேட்ட அளவுக்கு வந்து ஸ்பீடா ஓடுறதுனால ஒரே மாசத்துலேயே வந்து நான் நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடக்கேன், இந்த மாதிரி உயிர் போற கண்டிஷன்லயும் இருக்கேன். ஆனா நீங்க என்னடான்னா என்னை விற்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்களே, நீங்க பண்றது தப்பு ஏஜமா, அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாடு அவர்கிட்ட வந்து கோவமா சொல்லுது. உடனே அவர் வந்து என்ன சொல்றாப்புல அப்படின்னா, நான் வந்து துரோகம் செய்யல, இது வந்து ஒரு எஜமானுடைய லட்சியம். அந்த தொழிலாளி கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு வேலையை வாங்கி லாபம் செய்யறது தான் வந்து எப்பவுமே ஒரு முதலாளியோட வேலை. நானும் அதை தான் செஞ்சேன். உன்னால வந்து அஞ்சு வருஷத்துல சம்பாதிக்க வேண்டிய பணத்தை நான் மூணே வருஷத்துல சம்பாதிச்சிட்டேன். இப்போ உன்னை விற்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். அதை வச்சு உன்னை மாதிரியே இன்னும் ரெண்டு புது மாட்டை வாங்கி அதே மாதிரி அஞ்சு வருஷம் சம்பாதிக்க வேண்டியதை நான் மூணு வருஷத்துல சம்பாதிக்க வேண்டிய திறமை எனக்கு இருக்கு. அதனால நான் எதுல லாபம் அதிகமா வருதுன்னு தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாளி வந்து சொல்றாப்புல. அந்த மாடு வந்து ரொம்ப நொந்து போயிடுச்சு. ஏண்டா இது, நாம தப்பு பண்ணிட்டோம், இவ்வளோ நாள் நாம உழைச்சது எல்லாமே வந்து வேஸ்ட்டு. முதல் தடவை வந்து அந்த கோரிக்கையை வச்சார்ல அந்த முதலாளி, இருபத்தஞ்சு மூட்டையை வந்து இழுக்கணும் அப்படின்னு, அந்த தடவையே நம்ம தட்டி கழிச்சு இருந்தோம்னா நாம எப்பவும் போல இருந்திருக்கலாம். அவர் சொல்ல கேட்டு இன்னைக்கு மாடா உழைச்சி நமக்கு மிஞ்சினது நம்மளுடைய உயிர் தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடு கண்ணீர் விட்டு அழுவுது. ஸோ இந்த கதையிலிருந்து ஒரு நீதி வந்து நம்மளுக்கு தெரியுது. நிர்வாகத்துடைய நோக்கம் ஊழியர்களிடம் இருந்து எவ்வளவு வேலை வாங்க முடியுமோ அவ்வளவு வேலை வாங்குவது. இதற்காக அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் தரலாம். பணியாளர்கள் தான் விழிப்புடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என்பதே இந்த கதையின் நீதி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.